ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். ரெண்டு மூணு தினங்களுக்கு முதல் நான் வெளியிட்டிருந்த ஒரு களையெடுத்தலில் பதினாறு வயது ஒரு பாடசாலை மாணவியை இருபத்தி ரெண்டு மாணவர்கள் கூட்டு பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தி பெண்கள் அதில் பதினேழு பேர் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தேன். அது தொடர்பான மேலும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவலையே என்று சொல்ல இருக்கின்றேன். அந்த இருபத்தி ரெண்டு மாணவர்களும் மொத்தமாக பின்னர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதைவிட அந்த பாடசாலையின் அதிபர், உப அதிபர், வேறு பொறுப்பான ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டிருந்தார். இருந்தாலும் அந்த அதிபர், உப அதிபர், அந்த பொறுப்பான ஆசிரியர்கள் பின்னர் பிணையில் விடப்பட்டிருக்கிறார்கள். சரி, இப்பொழுது தொடர்ந்து என்ன நடந்தது என்றால், பனியால விழுந்தவரை மாடேறி மிதித்த கதையாக ஆகிவிட்டது. அதாவது அந்த பெண், அந்த பதினாறு வயது பெண் ட்ரீட்மெண்ட்டுக்காக வைத்தியசாலைக்கு செல்லும் போது அங்கு இருந்த கடமையில் இருந்த வைத்தியர் அந்த பெண்ணுடன் தகாத வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டதுடன் பாலியல் சீண்டல்களும் ஈடுபட முயற்சித்ததாக பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பட்டு கேவலமான விஷயம். ஒரு பதினாறு வயது பெண் பிள்ளை பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காக வைத்தியசாலைக்கு செல்லும் போது உளவள சிகிச்சைகளுடன் உடல் ரீதியான சிகிச்சைகளும் செய்ய வேண்டிய வைத்தியர் இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்திருக்கின்றார். இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதேபோல் பெற்றோர் சொல்கின்றார்கள், போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து கதைப்பதாகவும் பொறுப்பதிகாரி கதைப்பதாகவும் அந்த மகளுக்கிடம் சில விசாரணைகள் செய்ய வேண்டும் எனவும் தகாத வார்த்தைகளால் அடிக்கடி தொலைபேசி எடுத்து கதைப்பதாகவும் கூறுகின்றார். அது உண்மையில் போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து வருகின்ற கோலோ அவர்களை உறுதிப்படுத்த முடியவில்லை. இருந்தாலும் இது போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து இந்த தொலைபேசி வெறுமாக இருந்தால் அது அடுத்த கீழ்த்தரமான வேலையாக இருக்கலாம். ஆனால் வேறு சில பேர் அவ்வாறு சொல்லி கதைக்க கூடும். எப்படி ஆயினும் யோசிச்சு பாருங்கள். பாதுகாப்பு கருதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அங்கிருந்து கெட்ட கெட்ட கதைகளை கதைத்து அந்த பெண்ணை இன்னும் துன்புறுவது போல் கோள்கள் வருகின்றன. வைத்தியரிடம் போனால் அவரும் பாலியல் சீண்டல்களில் ஈடுபட முயற்சிக்கின்றார். அப்ப எந்த பெண் பிள்ளை இவ்வாறான பிரச்சனைகளை வெளியில் கொண்டு நியாயம் கிடைக்க போராடும்? மிக அரிதாகவே இது காணப்படும். இருந்தாலும் அந்த பெண் பிள்ளையும் அதனுடைய பெற்றோரும் இன்று வரை போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆகவே இந்த வைத்தியர், இவ்வாறு நடந்து கொண்ட வைத்தியர் அது உண்மையாக இருந்தால் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அதேபோல் அந்த வீட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து வந்த டெலிபோன் உறுதிப்படுத்தப்படுமாக இருந்தால் அது வடிவாக அந்த பேரண்ட்ஸ் முறையிட்டால் அதை உறுதிப்படுத்த முடியும். அப்படி உறுதிப்படுத்த முடியுமாக இருந்தால் அந்த போலீஸ் அதிகாரியும் கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்யப்பட்டு உடனடியாக மிக இறுக்கமான சட்ட நடவடிக்கை இருவருக்கும் எதிராக மேற்கொள்ளப்பட வேண்டும். வைத்திய அதிகாரிக்கும் அந்த போலீஸ் நிலையம் டெலிபோன் அடி அடித்திருந்தால் அந்த போலீஸ் அதிகாரிக்கும், இல்லை என்றால் இது இப்படியே இந்த தவறுகள் நீண்டு கொண்டே செல்லும். ஏற்கனவே இருபத்தி ரெண்டு மாணவர்களால், மாணவர்கள் சொல்ல முடியாது, அவர்களால் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டது. இரண்டாவது, பாடசாலை நிர்வாகம் அதை மூடி மறைத்தது. அடுத்தது, இப்பொழுது வைத்தியர் தானும் சேட்டை விட முயற்சித்தது. போலீஸ் நிலையத்திலிருந்து கோல் வருவதாக சொல்லி கோல் கதைப்பது எவ்வளவு தாக்கம் அந்த பிள்ளைக்கும் அது சார்ந்த பெற்றோருக்கும். இவ்வாறான கீழ்த்தரமான விடயங்கள் இலங்கையில் நடைபெறுகின்றது என்று நினைக்கும் போது நாங்களே இலங்கையில் பிறந்தோம் என வெக்கி தலைகுனிய வேண்டிய நிலை இருக்கின்றது. இவ்வாறான ஆட்கள், அது அந்த அதிபர் உப அதிபர் அந்த முகாமைக்குழு கைது செய்யப்பட்டு பிணையில் விடுபட்டிருந்தாலும் அவர்களும் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகளே. அதை விட அந்த மாணவர்கள், மாணவர்கள் சொல்லப்படுகின்ற அந்த இருபத்தி ரெண்டு பேர், அதை விட இந்த வைத்தியர், அதை விட இந்த போலீஸ் நிலையத்திலிருந்து அந்த சேட்டை கோள் வந்திருந்தால், அது உண்மையா இருந்தால் அவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த சமுதாயமே சேர்ந்து ஒரு பெண்ணை இவ்வளவு கேவலப்படுத்துகிறார்கள். ஆகவே எந்த பெண் வெளியில் வந்து இனிமேல் இதையெல்லாம் முறையிடுவார்? ஆகவே சம்பந்தப்பட்ட தரப்பினர், குறிப்பாக நீதித்துறையினர், இதற்குரிய சட்ட நடவடிக்கையை மிக விரைவாகவும் கண்டிப்பாக ஆணித்தரமாகவும் எடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.